மாமல்லபுரம் மாதிரி செஞ்சியும் பல்லவர் தேசத்துல ஒரு முக்கியமான இடம். ஊர்ல பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு யாரையும் உள்ள வர விடாம பண்ணிட்டு இருக்கீங்க.
எனக்கு என்னமோ இந்த ஊர்க்காரங்க சொன்ன மாதிரி இந்த பையனை ஆவி ஏதாவது அடிச்சிருக்குமா சார்?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற வட்டார வழக்கு படத்தோட விமர்சனம். வட்டார வழக்கு நமக்கு வந்து ஒரு வாரம் முன்னாடியே போட்டு காட்டாங்க. இன்றைக்கி வர்ற நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸு, திங்கக்கிழமையே இந்த படத்தை வந்து போட்டு காட்டாங்க. உண்மையாக அந்த படத்தின் மீது உள்ள நம்பிக்கையில் தான் போட்டு காட்டியிருக்கிறாங்க. உண்மையாகவே வேறு லெவல் படங்க இந்த வட்டார வழக்கு. இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். அவ்வளோ பிரமாதமான ஒரு படம் வட்டார வழக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சமயநல்லூருங்கிற ஒரு கிராமத்தில் இரண்டு குடும்பங்களுக்கு இடையே பகை. அது வந்து பரம்பரை பரம்பரையாக வர்ற பகை மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது அங்காளி பங்காளிகளுக்கு இடையேயான பகை. அந்த பகையால் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு சாவுறது தான் கதை களம். அதில் ஒரு காதல், கூடவே ரேக்லா ரேஸு, ஜல்லிக்கட்டு, கெடா சண்டை, கோழி சண்டை, சேவல் சண்டை எல்லாம் இருக்குங்க படத்தில். கிட்டத்தட்ட வீர தமிழர்களை நம்ம கண்முன் திரையில் நிறுத்தின படம்னா இந்த படத்தை சொல்லலாம். அதாவது பங்காளி பாகிஸ்தானாக இருந்தாலும் உரிமைன்னா எப்படி உயிரெடுப்பான் தமிழா அப்படிங்கிறத ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்குது இந்த படம். என்ன ஒரு குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வட்டார வழக்குன்னு சொல்லிட்டு குண்டி கழுவ மாட்டான், அவன் வெளிக்கிருக்க போயிருக்கான், இந்த ரேஞ்சில் சில வசனங்கள் வருவது தான் கொஞ்சமே கொஞ்சம் முகசுளிப்பை நமக்கு ஏற்படுத்துது. இப்போ நான் இந்த யூடியூப்பில் இந்த வார்த்தைகளை சொல்கிறப்பே உங்கள் முகம் எப்படி சுளிக்கப்படுதுங்கிறது எனக்கு மனக்கண் முன்னாடி தெரியுது. இதை பார்த்துட்டு இருக்க உங்களுடைய முகம். இந்த வார்த்தைகள் அடிக்கடி வருது. மற்றபடி படத்தில் வந்து நம்ம வட சென்னை, தென் சென்னை இந்த படங்கள்லாம் அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் கூட அதிகம் இல்லை. அதிகபட்சமாக மயிருங்கிற வார்த்தை மட்டும்தான் அந்த படத்தில் இருக்குது. ஆனாலும் வட்டார வழக்கு என்னை வசீகரிச்சிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்லாங்கு படத்தில் வந்து ஒருத்தர் இந்த படத்தில் வந்து நமக்கு தெரிஞ்ச நடிகர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் தான் இருப்பாங்க. அதாவது ஹீரோயின் ரவீனா ரவி, அவங்க வந்து லவ் டுடேவில் சிஸ்டர் கேரக்டரில் வந்திருப்பாங்க. இன்னும் சில படங்கள்லேயும் தலை காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி நாயகர் டூலெட்டில் நடித்த சந்தோஷ், அவரும் சந்தோஷ் ஸ்ரீராம்னு நினைக்கிறேன் அவர் பேர் சந்தோஷ், அவரும் நமக்கு டூலெட்டுங்கிற அந்த ஒரு படத்தில் தான் நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் அவர் ஒரு கேமராமேனும் கூட. இந்த படத்தில் நடிக்கலைங்க, இவங்கெல்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. ஒரு பொயட்டிக்கான காதல், அவ்வளோ வன்மமான வன்முறை பூமிங்க அது. நம்ம ஹீரோவோட ஃபேமிலிக்கும் விஜய் சத்யா நிறைய படங்களில் கொஞ்சம் பசுபதி லுக்கில் இருப்பார், பிரமாதமான போலீஸ் கேரக்டர்லாம் பண்ணுவார். அவர் தான் அதில் வந்து வில்லன் ஃபேமிலியை சேர்ந்தவர். அவர்கிட்ட வேலை பார்த்தவர் நம்ம ஹீரோவோட அப்பா. ஹீரோவுக்கு ஒரு அண்ணனும் உண்டு, பருத்தி வீரன் வெங்கடேஷ். அவரும் பிரமாதமான ஒரு கேரக்டர். இவங்க அப்பா வந்து காலம் ஃபுல்லாக தனக்கு அடிமையாக இருக்கணும்னு நினைப்பார் விஜய் சத்யா. ஆனால் அவர் ஊரில் ஒரு விற்பனைக்கு வர்ற நிலத்தை வாங்கிட்டு நிலச்சுவான்தாராக மாறி ஆட்டுக்கடா, மாட்டுக்கடை இதெல்லாம் போட்டு, அதாவது சந்தையில் அங்கே தான் இவங்களோட பொழப்பே. மாடு வியாபாரி தான் ஹீரோவோட அப்பா. ஹீரோவும் அதை ஒட்டியே இருப்பார். ஆனால் ஹீரோ அப்பப்போ என்னடா காலையிலேயே கஞ்சா இழுத்துட்டியா, ஏன்டா இவ்வளோ தனாவட்டா தெரிகிற அப்படின்னு அப்பா பையனை பார்த்து கேட்குறது. அதுவும் ஒரு இடத்துலலாம் காதலி வந்து இவருக்கு வந்து இவர் வந்து தன்னுடைய பாக்கெட்டில் இருக்கிற அந்த கஞ்சா இலை, பீடி, தீப்பெட்டி இதெல்லாம் விட்டுருவார். ரவீனா ரவி தன் காதலை வெளிப்படுத்த முடியாமல் இவரோட முரட்டுத்தனத்தை பார்த்து சொல்கிறதா வேணாமான்னு தாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த பொருட்கள் அவர் கையில் கிடைக்கும். இவர் விட்டுட்டு வேட்டியில் மடித்து வச்சுருப்பார், சட்டை இந்த மாதிரி மடித்து விட்ருக்க ஃபோல்டிங்கில் மடித்து வச்சுருப்பார். அது ஏதோ தவறி ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துடுவார். அங்கேருந்து திருப்பி இவர்கிட்ட அதை கொடுக்குறப்போ ஒரு சின்ன பொண்ணுக்கிட்டே பையன்கிட்டே கொடுத்து விடுவாங்க. மல்லிகை பூவையும் கூட வச்சு அனுப்ப பாருங்கள். பொயட்டிக்கான லவ்ங்க. கிராமத்தில் நம்ம இன்றைக்கி சிட்டியில் கூட்டுட்டு திரியிற மாதிரிலாம் கூட்டுட்டு திரிய முடியாது. அதுவும் இது வந்து 80s காலகட்டத்து கதை, வேறு லெவலில் இருக்குதுங்க. பின்னி படம் எடுத்துருக்குறாங்க. அதாவது பாரதி ராஜா படத்தில் கூட கொஞ்சம் சினிமாட்டிக் இருக்கும். ஆனால் அந்த படத்தில் சுத்தமாக அந்த மாதிரி விஷயங்களே இல்லை. வேறு லெவலில் பண்ணியிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர் கண்ணுசாமி ராமச்சந்திரன். கதை இதுதான், பங்காளிகளுக்கு இடையே மாடு வாங்கிறது, விற்கிறது, நிலம் பஞ்சாயத்து, இதில் வெட்டுக்குத்து, இவங்களால் அவங்க குடும்பத்தில் ஒரு 2 பேர் போய் சேர்ந்துருக்குறாங்க, அவங்களால இவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு கை இல்லாமல் போயிருக்குது. இப்படி ஒரு கதை. இப்போது இவர் ஆனால் நம்ம சுப்பிரமணியபுரம் விசித்திரன் மாதிரி ஊரில் ஒடுக்கப்பட்ட குடி கூடயும் நட்போடு இருக்கிறார் நம்ம ஹீரோ. முரட்டுத்தனமான ஆள், ஆனால் ரொம்ப எல்லாரோடையும் சகஜமாக பழகிறோம். அதாவது புரிஞ்சுக்கிட்டா நல்லா, புரிஞ்சுக்கலன்னா கெட்டவங்கிற மாதிரி கேரக்டர் ஹீரோவோடது. அவரோட நல்ல மனசுக்கு ஒரு இடம் ஆட்டு கடா மோதல் நடக்குங்க. அவன் இப்போ இவரோட முந்தையா ஒரு கடாவை கொண்டு வந்து இவர் கடா கருப்பாடு இவருது, ரெண்டும் மோதும். ஒரு கட்டத்தில் அவன் வெறியேறி போய் தன்னோட மோதிரத்தை கழட்டி வைப்பான். இவரும் பதிலுக்கு செயினை கொடுப்பார். அப்புறம் கடாவுக்கு கடாவுக்கும் போட்டி வச்சுக்கலான்னு, அதாவது எந்த கடா தூக்குதோ அந்த கடாவை அவங்கள்ட்ட கொடுத்தோன்னா மோதிரத்துக்கு இவர் செயினை வைப்பார். ரெண்டுத்துலேயுமே நம்ம ஹீரோ வின் பண்ணிடுவார். இப்போது அந்த குழந்தை வந்து அந்த கடாவை வளர்த்தவன் வீட்டு குழந்தை இருக்குல்ல, அது வந்து அந்த கெடாவை வந்து பாருங்கள், எனக்கே உணர்ச்சி தழும்புது. அப்படி ஒரு படங்க அது. கெடாவை வந்து கட்டி பிடிக்கும். அதாவது நம்ம கெடா இனிமேல் நமக்கு இல்லை, அது அவங்களுக்குன்றப்போ அதை பார்த்துட்டு ஹீரோ என்ன பண்ணுவார், அந்த கடாவை அந்த குழந்தைகிட்ட கொடுங்க, அந்த பையன்கிட்ட கொடுங்க, அந்த மோதிரத்தை அவங்க அப்பன்ட்ட கொடுங்கன்னு கொடுத்து விட்ருவாருங்க. ஜெயிச்சதை பந்தயத்தில் ஜெயிச்சதை அங்கே நிற்பாருங்க ஹீரோ. ஹீரோ மட்டும் இல்லை, அவருக்கு பின்னாடி இருக்கிற இயக்குனரும் இந்த மாதிரி டைரக்டர் டச்சு படத்தில் அங்கங்கே மின்னுறதும் மிளிர்றதும் வட்டார வழக்கில் வசனங்கள் கொட்டி கட்டி பறக்குங்க. ஒவ்வொரு வசனமும் ஒரு ஒரு வசனம்லாம் ஹீரோயினை பார்த்து அந்த ஊர் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அறிவொளி இயக்கத்தில் ராப்பள்ளிக்கூடம் அந்த முதியோர்களுக்கெல்லாம் நடத்துகிற ஒரு கேரக்டரு. அங்கே வந்து இவங்க குடிச்சு விட்டு பாட்டில் கீட்டிலலாம் போட்டு போகிறதெல்லாம் பார்த்து ஹீரோயின் வந்து போகிறது, அப்புறம் காதல் வயப்படுறது. அந்த கிழவிங்கெல்லாம் ஹீரோயினை அவன் ராசா வந்துட்டாரு போ அப்படிங்கிற ரேஞ்சில் சொல்கிறது. அந்த கிழவிகள் மச்சு வீட்டுக்காரனுக்கு காரிகளுக்கு கொஞ்சம் திமிரு ஜாஸ்தி தான் அப்படின்னு இந்த ஹீரோயின்கிட்ட மேலே நெல் தானியங்களை காய வைக்க கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போக அந்த பொண்ணு அலுப்பு போட்டுக்கிட்டோன்னு ரவீனாவை ஓட்டுறது, அப்புறம் காதலை சொல்லி ஓட்டுறது. இந்த மாதிரி படத்தில் ஆங்காங்கே நாம் வாழ்ந்த இந்த வட்டாரம் வந்து சிவகங்கை வட்டாரம். நான்லாம் நாகப்பட்டினம் மாவட்டத்தை, அதாவது அகண்ட தஞ்சையை சேர்ந்தவன். ஆனாலும் அந்த வட்டார வழக்கு சில இடங்கள் எனக்கு புரியக்கூட இல்லை. அந்த டயலாகு இடுப்பில், அதாவது இடுப்பில் தங்கத்தை வச்சுக்கிட்டு நீ ஏண்டி சோத்து காலைய போகிற, உனக்கு உன் மாமனை கட்டி போட தெரியலங்கிற ரேஞ்சில் ஒரு டயலாக் வரும் பாருங்க. உறவு பெண் தான், ஆனால் அந்த உறவு பெண் இவருக்கா பங்காளி வீட்டு பையனுக்கா அப்படின்ற அதெல்லாம் அப்படி ஸ்டைலிஷாக படத்தை நகர்த்தி இருக்கிறாரு இந்த இயக்குனர். வேறு லெவலில் இருக்குது. இந்த படத்தில் விசித்திரன் அந்த ஒடுக்கப்பட்ட குடும்பத்திலேருந்து வர்றவர் ஹீரோவோட நண்பராக சுப்பிரமணியபுரத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட சுப்பிரமணியபுரம் சாயலில் படம் சில இடங்கள்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி ஈசன், சிவன், ஈஸ்வரன், அப்புறம் ஒரு நிறைய உதவி இயக்குநர்கள்லாம் கூட இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ரொம்ப காலமாக நான் கோடம்பாக்கத்தில் அலைந்து திரிந்த உதவி இயக்குநர்கள்லாம் பார்த்துருக்குறேன். அவங்களாமும் இந்த படத்தில் தங்களுடைய லட்சியத்தை இயக்குனராக நிறைவேற்ற முடியலனாலும் நடிகராக இந்த படத்தில் இந்த படத்தோட இயக்குனர் கண்ணுசாமி ராமச்சந்திரன் வாழ வச்சிருக்கிறாரு. இயக்குனர் பேரும் கண்ணுசாமி, அந்த படத்துலேயும் ஒரு குடும்பத்தோட பேர் கண்ணு சாமி, கண்ணு மோனாடானி அப்படின்னு கேட்குற அந்த கேரக்டர்லாம் இயக்குனர் தான் வாழ்ந்த தான் பார்த்த கதையை கதைக்களமாக்கி அதில் ஒரு காதலையும் உலாவ விட்டு ஒரு காவியமாக இந்த படத்தை படைச்சிருக்கிறதுல நம்ம மனசில் ரொம்பவே இடம் பிடிச்சிடுறாரு. இந்த படத்தோட இயக்குனர் மாதிரியே இந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் கே கந்தசாமி, கே கணேசன் ரெண்டு பேருமே ஆஞ்சநேயா ப்ரொடக்ஷன் பேனரில் இந்த படத்தை வந்து சின்ன பட்ஜெட் தான் படம், ஆனால் பெரிய அளவில் நம்ம மனசை கொள்ள அடிக்குது. ஹீரோயினுக்கு பேர் தொட்டிச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த மாதிரி இது. இந்த படத்தை வந்து இயக்குனராகட்டும், இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா அவர் சொல்ல விட்டோம் பாருங்கள், அவர் தாங்க படமே. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் இல்லைன்னா இந்த படம் எப்படி நம்ம நெஞ்சை தச்சிருக்காது. அதுவும் மியூசிக்னா அவர் இன்றைக்கி உள்ள மியூசிக்கை போடலங்க. 80s 70s 75க்கு மேலே 80s அவர் போட்ட இசை இருக்குது பாருங்கள். 80, 87ல், 75 கூட கிடையாது, 80s, 87ல் 90s வரைக்கும் அவர் போட்ட இசை ராஜாங்கம் தாங்க இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். பழைய பாட்டெலாம் அள்ளி தெளிச்சிருக்கிறாருங்க. அவர் பாட்டில் மட்டும் இல்லை, அங்கங்கே எம்ஜிஆர் சிவாஜி பாடல்களையும் எடுத்து ஆண்டிருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குது. இயக்குனர் ரொம்ப புத்திசாலி. இளையராஜாட்ட போயிட்டோம்னா என் மியூசிக் எடுத்தங்கிற குற்றச்சாட்டுக்கு ஆளாக மாட்டோம், அதுக்கு ஃபைன் போட்டுற மாட்டார் ராஜான்னு அவரை இந்த கதையை காட்டி இந்த காட்சிப்படுத்தலை. ரசிகர்களை எங்கேயுமே படுத்தலை. எனக்கு ஒரே நெருடல் அந்த பாத்ரூம் சீன்ஸை கக்கூசு டாய்லெட்னு அடிக்கடி அதை தமிழில் சொல்கிறப்ப நமக்கு கொஞ்சம் நாராசமாக இருக்குது. மற்றபடி இந்த வட்டார வழக்கு, வசீகர வழக்கு, நீங்கள் எல்லாம் முடிஞ்சால் போய் பாருங்கள், உங்கள் மனம் கவரும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.